கானானிய ஸ்திரீயை பார்த்து இயேசு உன் விசுவாசம் பெரிது என்று சொன்னார். இந்த ஸ்திரீ தன்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்பட்டபடியினால் அவளுடைய சுகத்திற்காக இயேசுவிடம் வந்தாள். தன்னுடன் இருந்த சீஷர்களை பார்த்து பலமுறை அற்ப விசுவாசிகளே என்று கடிந்து கொண்ட இயேசு, இங்கு கானானிய ஸ்திரீயை பார்த்து இயேசு உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லுகிறார்.
இன்றைய அனுதின தியானம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். மத்தேயு 15:28. கானானிய ஸ்திரீயை பார்த்து இயேசு உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லுகிறார். கானானியர் என்பது பழைய ஏற்பாட்டின் கானான் தேசத்தின் மக்களை குறிக்கிறது. எனவே யூதர்கள் கானானியர்களை சுத்தமற்றவர்கள் என கருதினர். இந்த சம்பவத்தில் ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால், யூதரல்லாதவர்கள் கூட இயேசுவை விசுவாசித்தார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். தன்னுடன் இருந்த சீஷர்களை பார்த்து பல முறை அற்ப விசுவாசிகளே என்று சொன்னவர் இங்கு கானானிய ஸ்திரீயை பார்த்து உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லுகிறார். இந்த ஸ்திரீ தன்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி இயேசுவை கூப்பிட்டாள். இந்த ஸ்திரீ தன்னுடைய மகள் குணமடைய அநேக முயற்சிகளை எடுத்திருக்கலாம். இப்பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறாள். இயேசு கிறிஸ்து தன் மகளுக்கு சுகம் கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு அங்கு வந்து இயேசுவை நோக்கி கூப்பிட்டாள். கானானிய ஸ்திரீ இயேசுவை கூப்பிட்ட போது அவர் முதலில் மௌனமாக இருந்தார். அவளுக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லவில்லை. அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். மத்தேயு 15:23. இங்கு இயேசு கிறிஸ்து அவளை கண்டுகொள்வது போல் தெரியவில்லை. எனவே அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். அவள் தொடர்ந்து கூப்பிட்டது இயேசுவின் மேல் அவள் வைத்துள்ள விசுவாசத்தை காட்டுகிறது. இயேசு கிறிஸ்து அவளுக்கு பதில் தராமல் தாமதம் செய்தது மட்டுமல்ல, அவளை பார்த்து காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனேன்றி மற்றபடியல்ல என்றார். ஆனாலும் அவள் இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தை விட்டுவிடவில்லை. இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அப்பொழுது இயேசு அவளை பார்த்து, இன்னும் கடுமையாக பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். தன்னிடத்தில் வந்த அனைவருக்கும் உடனே சுகம் தந்த தேவன் ஏன் இவ்வளவு கடுமையாக பேசினார்? அவளுடைய விசுவாசத்தை அறிந்த தேவன் அவளுடைய விசுவாசம் எவ்வளவு பெரியது என்பதை மற்றவர்களுக்கு காண்பிக்க விரும்பினார். எனவே அவளுக்கு பதில் தர தாமதித்தார், கடுமையாக நடந்து கொண்டார். அவளும் தேவனை விட்டுவிடவில்லை. அவரை உறுதியாக பற்றி கொண்டவளாய் அவருக்கு தாழ்மையாய் பதில் கொடுத்தாள். மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். தேவன் அவளுடைய விசுவாசத்தை சாட்சியாக அறிவித்து அவளுடைய மகளை விடுதலையாக்கினார். பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய விசுவாசத்தை தேவன் நன்கு அறிந்திருக்கிறார். ஏன் எனக்கு பதில் வர இவ்வளவு தாமதம், ஏன் என்னுடைய சூழ்நிலை இவ்வளவு கடினமாக உள்ளது என்று முறுமுறுக்காதீர்கள். தொடர்ந்து தேவன் மேல் விசுவாசமாயிருங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்யும் பெரிய காரியங்களை காண்பீர்கள். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான். கடுகுவிதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு 17:20. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.